தட்சனின் யாகம் அழிந்ததும் சதிதேவி தன்னை தானே மாய்த்துக் கொண்டதும் இந்த கதை எல்லோருக்கும் தெரிந்ததுதான். ஆனால் இந்த மாபெரும் பேரழிவுக்கு பின்னால் இருக்கும் உண்மையான கதை உங்களுக்கு தெரியுமா? சுயம்பு பிரம்மாவின் புத்திரனேயான அந்த தட்ச பிரஜாபதி தனது சொந்த மருமகனான மகாதேவரையே அவமானப்படுத்த ஏன் முடிவு செய்தார் என்று உங்களுக்கு தெரியுமா? அது மட்டுமின்றி அந்த பயங்கர அழிவின் சாம்பலிலிருந்து நவராத்திரியின் முதல் வடிவமான அன்னை சைலபுத்ரியின் அற்புதமான கதை எப்படி உருவானது என்று உங்களுக்கு தெரியுமா? இன்று நாம் தட்சனின் அகந்தை, சதிதேவியின் தியாகம் மற்றும் அவள் பர்வதராஜனின் மகளாக மீண்டும் பிறந்த முழுமையான கதையையும் தெரிந்து கொள்வோம். நம்ம கதைக்குள்ள போறதுக்கு முன்னாடி கமெண்ட்ஸ்ல ஜெய்மா ஷைலபுத்ரி அப்படின்னு எழுதுங்க. அப்படியே லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு உங்க சப்போர்ட்டை கொடுங்க. சிருஷ்டியின் ஆரம்பத்தில் பரமபிதாவான பிரம்மா தனது மானச புத்திரர்களை படைத்தார். அவர்களில் தட்ச பிரஜாபதியும் ஒருவர். தனது தவம் மற்றும் சக்தியால் அந்த தட்சன் அனைத்து பிரஜாபதிகளுக்கும் அதிபதியானான். தட்சனுக்கு பல மகள்கள் இருந்தார்கள். அவர்களில் எல்லோரையும் விட இளையவளே சதிதேவி. அந்த சதிதேவி வேறு யாருமல்ல, சாட்சாத் ஆதிசக்தியின் சொரூபமாகவே இருந்தாள். குழந்தை பருவத்திலிருந்தே அவளது மனம் மகாதேவரின் பக்தியில் மட்டுமே லயித்திருந்தது. அவள் கடும் தவம் புரிந்து அந்த பரமசிவனையே தன் கணவனாக அடைந்தாள். ஆனாலும் தட்சன் இந்த திருமணத்தை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளவே இல்லை. சிவன் ஒரு தபஸ்வி, ஒரு துறவி என்றும் அவர் ஓர் அரசருக்கு மருமகனாகும் தகுதியில்லாதவர் என்றும் மக்கள் கருதினார்கள். ஒரு மாபெரும் யாகம் நடந்து கொண்டிருந்த போது இந்த விரோதம் மேலும் வலுப்பெற்றது. தட்சன் சபைக்குள் நுழைந்ததும் தேவர்கள் அனைவரும் எழுந்து நின்றனர். ஆனால் தியானத்தில் ஆழ்ந்திருந்த சிவபெருமான் மட்டும் தன் இருக்கையை விட்டு அசையவே இல்லை. தட்சன் இதை தனக்கு நேர்ந்த பெரும் அவமானமாக கருதி தன் இதயத்தில் சிவன் மீது பழிவாங்கும் தீயை மூட்டிக் கொண்டான். இந்த பழியை தீர்த்துக் கொள்வதற்காகவே தட்ச பிரஜாபதி கங்காலாவில் ஒரு மாபெரும் யாகத்திற்கு ஏற்பாடு செய்தான். தட்சன் பிரபஞ்சத்தில் உள்ள தேவர்கள், ரிஷிகள் என அனைவருக்கும் அழைப்பிதழ்களை அனுப்பினான். ஆனால் தன் சொந்த மகளான சதிதேவியையும் மருமகனான சிவபெருமானையும் மட்டும் வேண்டுமென்றே அழைக்கவில்லை. தேவ விமானங்கள் தன் தந்தையின் இல்லத்தை நோக்கிச் செல்வதை சதிதேவி கண்டபோது தன் பிறந்த வீட்டாரைக் காண சதிதேவியின் மனம் ஏங்கித் தவித்தது. சதிதேவி சிவபெருமானிடம் சென்று அந்த யாகத்தில் கலந்து கொள்ள அனுமதி கோரினாள். அதற்கு சிவபெருமான், பிரியே, அழைக்கப்படாத இடத்திற்குச் செல்வது உசிதமல்ல.
உன் தந்தை நம்மீது விரோதம் பாராட்டி வருகிறார். அங்கே நீ அவமானப்பட நேரிடலாம். ஆனால் தந்தையின் மீதான பாசத்தில் கட்டுண்ட சதிதேவி தன் பிடிவாதத்தை விடுவதாக இல்லை. சுவாமி, ஒரு மகள் தன் தந்தை வீட்டிற்குச் செல்ல அழைப்பிதழ் தேவையா என்ன? இறுதியாக சிவபெருமான் கனத்த இதயத்துடனேயே சதிதேவி செல்ல அனுமதி வழங்கினார். சதிதேவி தன் தந்தையின் யாகசாலைக்குச் சென்றடைந்த போது அங்கிருந்த காட்சியானது அவளது இதயத்தையே குத்தி ஊடுருவியது. சதியின் அன்னையைத் தவிர வேறு யாருமே சதியிடம் அன்பாக ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. சதியின் சகோதரிகளின் கண்களில் ஏளன பார்வை தெரிந்தது. இவை எல்லாவற்றையும் சதிதேவி பொறுத்துக் கொண்டாள். ஆனால் சதியின் பார்வை அந்த யாக குண்டத்தின் மீது விழுந்தபோது அங்கே ஒவ்வொரு தேவருக்கும் ஹவிர்பாகம் இருந்தது. ஆனால் மகாதேவருக்கு மட்டும் எந்த இடமும் ஒதுக்கப்படவில்லை. இதைக் கண்டதும் சதியின் பொறுமை அணை உடைந்தது. அவள் தன் தந்தை தட்சனிடம் இதற்கு காரணம் என்னவென்று கேட்டாள். அகந்தையாலும் கர்வத்தாலும் தலைகால் புரியாமல் இருந்த தட்சன் அந்த சபையோர் மத்தியிலேயே சிவபெருமானின் மீது அவமானகரமான கொடூரமான நிந்தனை வார்த்தைகளை அள்ளி வீசினான். தன் கணவருக்கு நேர்ந்த அந்த கொடூரமான அவமானத்தை சதிதேவியால் சற்றும் சகித்துக் கொள்ள முடியவில்லை. சதிதேவியின் திருமுகம் கோபத்தால் அக்னியாகச் சிவந்தது. அவள் அந்த நிறைந்த சபையை பார்த்து இவ்வாறு கூறினாள். தந்தையே, உம்மை நினைத்தால் கேவலமாக இருக்கிறது. இந்த சிவ நிந்தனையை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்கள் அனைவருக்கும் கேவலம். சிவ நிந்தனை செய்யும் உம்மிடமிருந்து பெற்ற இந்த உடலை நான் இன்னும் ஒரு கணம் கூட சுமக்க விரும்பவில்லை. இப்படி கூறிய சதிதேவி வடக்கு திசையை நோக்கித் திரும்பி தனது யோக அக்னியை தோற்றுவித்தாள். அங்கிருந்தோர் கண் இமைக்கும் நேரத்தில் சதிதேவியின் புனித உடலானது அந்த அக்னியில் பஸ்பமானது. நெஞ்சை உலுக்கும் இந்தச் செய்தி மூவுலக நாயகனான அந்த பரமசிவனைச் சென்றடைந்த போது பிரபஞ்சமே கிடுகிடுத்தது. பரமசிவனின் கோபமானது பிரளய அக்னியாக உருவெடுத்தது. ரௌத்திர வடிவம் எடுத்த சிவபெருமான் தன் சடை முடியில் ஒன்றை பிடுங்கி அதை ஆக்ரோஷமாக மலையின் மீது வீசினார். அந்த மாபெரும் தாக்கத்திலிருந்து பயங்கரமான வீரபத்திரரும் மகாகாளியும் தோன்றினார்கள். செல்லுங்கள், தட்சனின் அகந்தையையும் அவனது யாகத்தையும் முழுமையாக அழித்து விடுங்கள். சிவபெருமானின் கட்டளையால் சிவகணங்கள் கணப்பொழுதில் தட்சனின் யாகத்தை சின்னா பின்னமாக்கின. தேவர்கள் தலை தெறிக்க ஓடினர். ரிஷி முனிவர்கள் பயத்தில் நடுங்கினர். மேலும் வீரபத்திரர் கர்வம் கொண்ட அந்த தட்ச பிரஜாபதியின் தலையை அவனது உடலிலிருந்து துண்டித்து அதை அந்த யாக குண்டத்தில் வீசி எறிந்தார். சதியின் உயிரற்ற உடலை தன் தோளில் சுமந்தபடி அந்த பரமசிவன் துக்கம் தாழாமல் ருத்ர தாண்டவம் ஆடத் தொடங்கினார்.
சிருஷ்டியின் சமநிலை சீர்குலையத் தொடங்கியது. அப்பொழுது மகாவிஷ்ணு தனது சுதர்சன சக்கரத்தால் சதிதேவியின் உடலை பல கூறுகளாக துண்டித்தார். தேவியின் உடல் பாகங்கள் எங்கெல்லாம் விழுந்தனவோ அந்த இடங்களே சக்தி பீடங்கள் என்று அழைக்கப்படலாயின. ஆனாலும் இது ஒரு முடிவல்ல, மாறாக இது ஒரு புதிய தொடக்கத்தின் ஆரம்பம். அதே ஆதிசக்தியான சதிதேவி உலக நன்மைக்காக மீண்டும் அவதரித்தாள். இந்த முறை மலைகளின் அரசனான மிகவும் புனிதமான ஹீமவான் மற்றும் அவரது மனைவி ராணி மைனா ஆகியோரின் இல்லத்தில். ஷைல் என்றால் மலை. அந்த மலைகளின் ராஜனின் மகளாகப் பிறந்ததால் அவள் ஷைலபுத்ரி என்று பெயர் பெற்றாள். நவராத்திரியின் முதல் நாள் அன்னை ஷைலபுத்ரிக்காகவே அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. நவராத்திரியின் ஒன்பது தெய்வீக இரவுகளில் இது முதல் நாளின் புனிதமான கதையாகும். இந்த பிறவியில் அன்னை ஷைலபுத்ரி அந்த பரமசிவனை அடைய என்ன செய்தார்? கடும் தவம் புரிந்து அன்னை பிரம்மசாரிணி என்ற வடிவத்தை எப்படி ஏற்றார்? இதை நவராத்திரியின் நாளைய கதையில் தெரிந்து கொள்வோம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டு அப்படியே ஷேர் பண்ணுங்க. கமெண்ட்ஸ்ல ஜெய் மாதா தி அப்படின்னு எழுத மறக்காதீங்க. அது மட்டும் இல்லாம நாளைய கதையை எல்லாரையும் விட முதல்ல பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் பிரஸ் பண்ண மறக்காதீங்க.